Padaiyappa வந்து ரீ ரிலீஸ் ஆகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினி சார் லைனில் வந்தார்.
ரொம்ப நேரம் ஆச்சு, ரொம்ப நேரம் ஆச்சு உனக்கு மீட் பண்ணலாம். சரி சரி சரி.
அப்போ நான் ஒரு நாள் தேனப்பரோட வரேன், ஷுவராக வரேன் சார்.
தூ உடைக்கிற சீனில் ஆரம்பித்து தலைவர் அடிப்பாருன்னு நினச்சா கன்னத்தில் தட்டி கொடுத்துன்னு போவார். அவர் இப்போ கூட ஃபோனில் சொன்னார்ல, கேவலமாக ஒரு லுக் விட்டீங்க அப்படின்னு.
ஆ கனல், நான் இல்லை பேர் படி ஃபைட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு.
ம்
நான் மேலே எங்களை சரி அப்படி பார்த்து கேவலமாக இருக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டீங்களாண்ணா?
ஆமாம், இப்போ நீங்கள் Hero, நீங்கள் Rajinikanth, நான் உங்களுக்கு டச்சப் ஆகி அப்படின்னு கொடுத்தாரு.
ஆ வேறு சூப்பர் Star ஆ? ஆ
ஆமாம், நான் வந்து அப்படியே ஷாக் ஆகிட்டேன். என்ன சார் எப்படி சொல்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும், டைமண்ட் ஒன்று தட்டுமா அப்படின்னா என்ன ஞாபகம் போட்டுக்க ஒரு உத்ராட்சம் கொடுங்க சார்.
ம் ம் இது ரஜினி சார் கொடுத்த ருத்ராட்சம்.
உத்ராட்சமா அப்படின்னா ஆமாம் சார், நைன்லேருந்து போட்டுக்கிறேன்.
இதை விட இந்த படம் நல்லா பண்ணியிருக்கிறடா, அதை பேசாமல் Padaiyappa பேசுறீங்களான்னு ஏதாவது ஒன்று இருக்கானே
அதுதான் Mass ஹீரோஸுடைய படம் பண்ணணுன்றது வெளியே தெரிந்தது.
வெளில தெரியும். Padaiyappa டூ பேசிகிட்டு இருக்கோம்.
Padaiyappa டூ ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு எப்படியோ சொல்லியிருக்க, அடுத்த ஜென்மத்திலாவது வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு. So title Neelambari Padaiyappa two.
ஆமாம் ஆமாம், பேசிட்டு இருக்காரு.
ஒரு வேளை நடந்தால் அதில் KanalKannan
கண்டிப்பாக இருக்கு, இல்லாமல் இருக்க மாட்டேன். அதாவது Padaiyappaன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு மலரும் நினைவு தான். ஏன்னா அந்த பேட் பேட் ஃபைட் ஆகட்டும், சேஸ் ஆகட்டும்.
எந்த ஒரு படம் ரொம்ப உச்சகட்ட உக்கிர வெறியில பண்ணீங்க?
சார் என்னோடய படம் எல்லாமே பெரிய படம், பயங்கர டென்ஷனான படங்கள் தான்.
MalaiMurasu Vibe presents இந்த Special எபிசோடில் ரொம்ப ஸ்பெஷலான பர்சன் தான் என் கூட இருக்கார். The most cherished and talented stunt director Kanal Kannan sir. வணக்கம் சார்,
வணக்கம். MalaiMurasu நேயர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கம். கேளு, சூப்பராக இருக்கேன், நல்லா இருக்கேன், ஜாலியாக இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? உங்கள் ஆஃபீஸ் உங்கள் ஆஃபீஸ்க்குள்ள வந்தோன்னா ஒரு ஆன்மீக Vibe இருக்குன்னு நினச்சா வேற மாதிரியான ஒரு Vibe இருக்குண்ணா.
ஆ
ஒரு ஃப்ரெண்ட்லி செரிஷா நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க.
ஆ
அதாவது பிஹைண்ட் the கேமராவில் பார்க்குறப்ப எங்களுக்கு ஒரு பிரமிப்பாக இருக்குது, என்ன இவ்வளோ வச்சுக்கின்னு இந்த மனுஷன் எவ்வளோ அமைதியாக உட்காந்துக்கிறாரு ஒரு நாளுக்கு நாள் சவத்துக்குள்ள அப்படின்னு. இந்த நீங்கள் ஒர்க் பண்ண படத்தில் கஜினி படத்தில் ஒரு சீன் ஒன்று இருக்கும். அசின் சொல்லுவாங்க, இந்த பக்கம் திரும்பினா சஞ்சய் ராமசாமி, இந்த பக்கம் ஃபோனில் அப்படின்ற மாதிரி.
ம்
நான் இருந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இவ்வளோ நடக்குது. உங்களோட லைஃப்ன்றது ரொம்ப ஜாலியான ஒரு விஷயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆப்வியஸாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன நேர்காணல் எதுக்காக அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
Padaiyappa வந்து ரீ ரிலீஸ் ஆகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினி சார் லைனில் வந்தார்.
அதையும் நான் சொல்லிடுறேனே, நான் நான் சொல்ல வேணாம்னு நினச்சேன், நீங்கள் திட்டுவீங்க அப்படின்னு. நீங்கள் சொன்னனாலே சொல்கிறேன். இந்த Interview க்கு வந்து உட்காந்து கேமரா செட் பண்ணிருக்கோம், Super Star லைனுக்கு வந்துட்டாரு. எனக்கு என்ன சொல்கிறேனே தெரில. அவர் ஃபோன் பண்ணி, கண்ணன் ரொம்ப உங்களை பற்றி மீடியாவில் பேசிட்டேன் அப்படின்னோடனே அதுக்கடுத்து அண்ணன் சொல்கிறாரு, MalaiMurasu வேறு Interview எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. ஓகே, ஒரு வழியாக Superstar கிட்ட MalaiMurasu ரெஜிஸ்டர் பண்ண அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
சூப்பர். ரொம்ப நேரம் ஆச்சு, ரொம்ப நேரம் ஆச்சு உனக்கு மீட் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், நான் வ நான் வர நான் தேனப்புறம் தேனப்புறம் டெய்லியில் மீட் பண்ணிருப்பேன். வேறு ஒர்க் இல்லைன்னா ஆஃபீஸில் உட்காந்துருப்பேன் நான்.
சரி சரி சரி
அப்போ நான் ஒரு நாள் தேனப்புறோட வரேன், ஷுவராக வரேன் சார். அப்புறமா
சரி.
Padaiyappaவோட அனுபவங்கள்லேருந்து பேசணும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அந்த புத்து உடைக்கிற சீனில் ஆரம்பித்து தலைவர் அடிப்பாருன்னு நினச்சா கன்னத்தில் தட்டி கொடுத்துன்னு போவார். ஆனால் அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் உட்காந்து அந்த வீடியோவில் ஒன் ஆஃப் the பெக்யூலரான ஒரு பர்சன். அவர் இப்போ கூட ஃபோனில் சொன்னார்ல, கேவலமாக ஒரு லுக் விட்டீங்க அப்படின்னு.
ஆ
So ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு விஷயம். அதை சொல்லுங்க எனக்கு கொஞ்சம். அப்படி என்னண்ணே லுக் விட்டீங்க?
அதாவது ஆக்சுவலாக ரஜினி சார்னா பெரிய மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான், மிகப்பெரிய ஒரு ஏதாவது எந்த வித மாற்றமும் இல்லை.
ம்.
இருந்தாலும் நான் திடீர்னு நம்ம அவர் ஒல்லியாகவே சட்டுல ஷூட்லாம் போட்டு பார்த்து பழகிட்டே இருக்கோமா, எப்போவுமே அவரை ட்ரெஸ் இல்லாமல் நான் பார்த்ததே இல்லை.
ஆமா. ம்.
திடீர்னு வந்து கேஸ் என்னுடைய அறிமுகப்படுத்த Director கேஸ் வைக்குமார் சௌத்ரி சார் தான். அவர் வந்து கே டக்குன்னு கேட்குறாரு. Director வந்து சொன்னார் என்கிட்ட, அவர் வந்து ரஜினி சார் வந்து பேர் பாட்டியோட ஃபைட் பண்ண சொன்னார், ஃபைட் பண்ண சொன்னார். அண்ணா என்ன
பேர் பாடி.
அப்படி கேவலமாக
ஓ! அண்ணே ஓ, அந்த லுக்குக்கு அர்த்தம் இந்த பாணி வாங்க.
ஆமாம் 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 நான் பார்த்துக்கிறேன். நான் நீ கம்முனு போங்க. நான் ஏய் என்னடா இங்கே கூப்பிடாரு போ அப்படின்னாரு.
ம்.
நாங்கள் போனோடனே ஒரு நல்ல டாபிக் இந்த படத்தை எனக்கு எந்த ஷூட்டிங் போய்ட்டு வந்தீங்க, எங்கே வந்து ஏது வந்தீங்க.
அ.
அதுக்கு முன்னாடி தான் நான் சிரஞ்சீவி சார் ஷூட் இந்த அஞ்சு நாள் படம் முடிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆமா. ம்.
வந்துட்டு அப்படி உட்காந்துருக்கேன். உட்காந்துருக்கும்போது கனல் நான் இல்லை பேர் படி ஃபைட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா நான் மேலே எங்களுடைய எக்ஸ் அப்படி அப்படி பார்த்து கேவலமாக இருக்கணும்.
ம். அப்படியே சொல்லிட்டீங்களாண்ணா?
ஆமாம் அந்த அளவுக்கு அப்படியா அப்படியா அப்படின்னது என்னென்னா, நான் ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க.
ம். ம்.
ஒரு Super Star, ஒரு மெகா ஒரு Super Star, அதாவது இந்த உலகமே போற்றுக்கின்ற ஒரு நடிகர் சின்ன கூட கோலம்.
ம்.
நானும் ஐயோ என்னையா நீ பேசுறது கேட்டுருவேன், இல்லை வேறு எந்த Hero கேட்டுருவாங்க.
ம்.
பட் அப்படியே சைலண்டாக அப்படியே இருந்து அப்படியே பார்த்துட்டு மேலே பார்த்துட்டு வேறு டாபிக் போயிட்டார். வேறு டாபிக் போயிட்டு அப்படியே வேறு எங்கே இந்த சீன் இப்படி இருக்குது, இந்த சீன் நல்லா அது இப்படி இருக்குது அப்படியா. இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, நல்லா இருக்கு சொன்னீங்களா? அவன் நல்லா இருக்குண்ணே. டக்குன்னு சட்டை கட்டிட்டு அப்படி பண்ணார். நான் ஷாக் ஆகிட்டேன்.
ஓ!
உடனே இம்மீடியட்டாக சார் எடுத்து சார் எப்படி சார் அந்த உடம்பு அப்படின்னா, அதெல்லாம் பம்ப் பண்ணி வந்துருக்கல அப்படின்னு அவர் சொல்லிட்டு அப்படியே ஒரு சீட்டை பற்றி ஸ்டைலாக போனார் பார்க்கலாம்.
ம். ஆ. ஆ.
ஸோ அதுதான் அவருடைய மனசு. ஏன்னா அவ்வளோ பெரிய அவர் பீக் மார்க்கெட்டில் ஒரு கேரக்டரை போய் நான் வந்து ரொம்ப கேவலமாக இருக்கு வச்சு சொன்னார் இல்லையா, அது எவ்வளவு
ஆ. அதான் சொன்னாரேண்ணே, கேவலமான ஒரு பார்வை பார்த்தீங்களே அப்படின்னு. இப் கூலி ஆடியோ லான்ச்ல ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, இது எழுபது வருஷம் பழைய வண்டி, உள்ள ஸ்பேரெல்லாம் போயிடுச்சு, பல ஸ்பேர் மாத்திருக்கேன், பார்த்து வேலை வாங்குங்கன்னு சொல்லி அன்பறிவிட்ட சொன்னதா ஒரு வார்த்தை சொன்னாரு.
ஆ
நீங்க வேலை பார்க்குறப்ப வண்டி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும், துடிப்புல ஓடுன புல்லட்டா இருந்திருக்கும்.
அப்போ கரண்ட் வர புல்லட் அதனால தான்.
ஆ.
இருந்தாலும் அவர் புல்லட்டுக்கு ஒரு அழகு வேணும்ல, அது அழகு பண்ணி வச்சுருந்தார். அதனால தான்.
உங்களுக்கு எந்த சீக்வன்ஸ்னா அந்த படத்துல Padaiyappa ல, குறிப்பா Padaiyappa ல நீங்க டஃப்பா இருந்தது எது, நீங்க எதிர்பார்க்காம ரொம்ப நல்லா வந்த சீன் எதுன்னு?
அதாவது அப்படி சொல்ல முடியாது. அந்த படமே ஒரு அருமையான கதை தான். அந்த படத்தில் வந்து அந்த படத்தில் நிறைய நாள் ஒர்க் பண்ணுறேன்.
ம்.
அவர் இன்ட்ரோடக்ஷன், இந்த அந்த குதிரை மேலே ஏறி வர்றது, ஜம்ப் பண்ணி வர்றது, நிறைய வேலை.
ஆமா, ஆமா.
அது மரம் கீழே விழுறது, அதுக்கப்புறம் அந்த சிங்க நடைபெற்று போட்டு சிகரத்தில் ஏறும்போது அது என்ன தான் நீங்கள் தான் அந்த பாம்பில் கை விடுறது நீங்கள் தான்.
ம். ஆமா.
நாங்கள் உடனே நம்மளும் நானும் போய் மேக்கப்லாம் போட்டு அப்படின்னு நிற்கிறேன்.
<laughs> ஆ. ம்.
என்ன மேக்கப் போடும்போது அவர் ஓரமாக பார்த்துட்டு இருக்காரு, என்ன கேட்டுட்டு பண்ணுறாருன்னு கேட்டிருக்காரு அவர்கிட்ட.
சரி. <laughs> அ, அ.
சரி ஓகே முடிஞ்சவொடனே என்ன பண்ணார், எல்லாம் விட்டுட்டார். விட்டோன்னா நான் போய் ரெடியாக இருக்கு க்ளோஸ் அப்.
ம்.
அம்மா அந்த இந்த இது ரம்யா கிருஷ்ணன் மிரட்டுவாங்கல்ல, அப்போ அந்த சீன் நான் என்னடா பாம்பு கேட்பாங்க டைலாக் பேசும்போது நாங்கள் ரியாக்ஷன் நிற்கும்.
ஆமா. ஆமாமா.
இன்னும் ரெடி என்னன்னா நான் அந்த நான் என்ன வந்து டச்சப் பண்ணாங்க.
ம்.
உடனே கட் பண்ண நான் ஒன் மோர் எனக்கு அப்புறம் நடிக்கிற கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன்.
ம். அப்பதானே பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம். அப்போ திடீர்னு வந்து பார்த்தா என்னை வந்து அவர் ஸ்டைலாக வந்து ஒரு பேக்கு போட்டு ஒரு ஃபோட்டோ கொடுத்தாரு.
ம்.
அப்படி இது டச்சப் பாய் கண்ணாடி போட்டிருப்பாங்களா, அந்த ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் போடுங்க அப்படின்னு கண்டிப்பாக அனுப்புறேன்.
ம். ஆமா. அண்ணே நீங்க அனுப்பிச்சு விடுங்கண்ணே. ம்.
ஃபோட்டோ கொடுத்தாரு. நான் என்ன வேணாம் வேணாம், இப்போ நீங்கள் Hero, நீங்கள் Rajinikanth, நான் உங்களுக்கு டச்சப் ஆய் அப்படின்னு கொடுத்தாரு.
ம். ஆ. <laughs> இவரு சூப்பர் Star ஆ?
ஆமாம்.
ஆ.
நான் வந்து அப்படியே ஷாக் ஆகிட்டேன். என்ன சார் எப்படி சொல்கிறீங்க, ஐயோ வேணாம் பண்ணவே மாட்டேன்னு சொன்னேன், பண்ணால் விடவே மாட்டேன்னு சொன்னது.
ஆ.
அதுக்கப்புறம் நானே பண்ணால் விடுவாங்க, எல்லாம் சத்தம் போட்டாங்க, இல்லை பண்ணுங்க பண்ணுங்க Director வந்து பண்ணுங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் இருக்குது என்கிட்ட இன்னும் ஞாபகம் இருக்குது.
சரி. <laughs> ம். ம்.
அது ரொம்ப நாள் நான் வெளியே விடல. லீசன் ஏதோ ஒரு நெட்டில் வந்து லீக் ஆச்சு, அதை வச்சுட்டேன்.
ம்.
ஏன்னா என்ன இருந்தாலும் ஒரு பெரிய Hero, mega star, sub super star இவர். ஸோ அப்படி ஒரு ஒரு அனுபவம் அவர்கிட்ட. அது இல்லாமல் அந்த படத்தில் வந்து எனக்கு இன்டர் பிளாக் ஃபைட் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
ம்.
அந்த பெல்ட்டெல்லாம் கழட்டிட்டு அது போடுறது அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஆமாமா. அது அது இப்ப வரைக்குமே ஒரு நைன்டீஸ் கிட்லாம் போயிட்டு பெல்ட் வாங்குனாய்ங்க அப்டின்னாலே அந்த படம் ஞாபகம் வந்துரும்ண்ணே.
பேச ஆமாம். அதுக்கப்புறம் பேர் பாடி ஃபைட்டு, அந்த பேர் பாடி ஃபைட்டுக்காகத்தான் அந்த பேர் பாடி சொன்னோன்னா அந்த டிசைனை மாறிச்சு.
ம்.
ஒரு பேர்னா அப்படி அடிச்சாடா அடிக்கிறது, ஒருத்தர் பிடிச்சி முடியை பிடிச்சி ஊதி விடுறது எல்லாமே அந்த ஸ்டைலாகவே மாறிச்சு.
ம். ஆமா. <laughs> இதெல்லாம் நீங்க யோசிக்கிற விஷயம் தானே இத?
அந்த ஊதுறது வந்து அவரு தான் சொன்னார், ரஜினி சார் சொன்னார்.
ம்.
நான் போய் இப்படி பேசி பிடிச்சி தள்ளுற மாதிரி தான் இருக்கும். குத்தோன்னு கீழே விழுந்துட்டான், மண்டி போட்டு உட்காந்தான்.
விழுந்துட்டான். ம்.
அப்படி ஸ்லோ அப்படி தள்ளி விட்டார். அது தள்ளி நான் அப்படி முடியை பிடிச்சி தள்ளி விட்டார்.
லைட். ம்.
நான் முடியை பிடிச்சி ஊதி விட்றேன் அப்படின்னாரு.
ம்.
சூப்பராக இருக்குமே அப்படின்ட்டு. அதுதான் அதுதான். ஸோ
ஆனா நீங்க பார்த்த அந்த கேவலமான ஒரு பார்வை கலந்த சண்டை இருக்குல்ல, அதுதான் அந்த படத்துல ஐகானிக்கான ஒண்ணு. ஏன்னா, அதுவரை இளமை Padaiyappa வ பார்த்திருப்போம்.
ஆமாம்
அதுக்கப்புறமா வயசாகி ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு அப்பாவான ஒரு Rajinikanth.
ஆமாம் ஆமாம்.
இவரால சண்டை போட முடியுமாடான்னு நினைக்கிறப்ப கையில இப்போ வரையும் இந்த தாயத்து கயிறுலாம் கட்டினாலே தலைவர் ஞாபகம் வந்துரும். அப்படி ஒரு பாடியோட அங்க சண்டை போடுறது. அந்த சீன் பார்த்தீங்கன்னா நிறைய கார் ஃபைட்ஸ் இருக்கும். ஏன்னா கார் பறக்கிற மாதிரியான Stunts இருக்கும். அந்த மேக்கிங் கொஞ்சம் சொல்ல முடியுமாண்ணே?
இது இந்த ஆ இன்னொரு விஷயம் வந்து இந்த படத்தை கிளைமேக்ஸ் ஃபைட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப அந்த சிஜி எப்போ தான் உள்ளே வர காலகட்டங்கள்.
ம்.
அந்த சிஜியில் வந்து எப்படின்னு உங்களுக்கு கார் பெரிய சேஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, வந்து ஃபுட்பால் மாதிரி கேனல் பண்ணும். அப்போ அதை நான் முதல்ல ஆக்சுவலாக அந்த படம் டோட்டல் கிளைமேக்ஸ் நான் ஷூட் பண்ணிட்டேன்.
ம்.
ஷூட் பண்ணி எடுத்துட்டு டோட்டலாக எடுத்து எடிட் பண்ணி ரஜினி சார் போட்டு காமிச்சோன்னே மிரண்டு போயிட்டார்.
ம்.
மிரண்டு போய் எங்கே கனல் எங்கே கனல் கேட்டார். எங்கே கனல் கேட்டால் நான் ஊரில் ரீலை கட் பண்ணி கொடுத்துட்டு நான் ரீலை கொடுத்துட்டு எடிட் பண்ணி கொடுத்துட்டு நான் வெளியே போய் ஷூட் போயிட்டேன்.
ம். ம்.
உடனே நைட் ஃபோன் பண்ணி எங்கே இருக்கீங்கன்னு கேட்டார். நான் சூப்பராக இருக்குது, நாளைக்கு போய் பார்க்க வாங்கினார். நான் ஏவியில் போய் பார்த்தோம். பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும், டைமண்ட் ஒன்று தட்டுமா அப்படின்னா என்ன ஞாபகம் போட்டுக்கு சார் டைமண்ட் எனக்கு செட்டாக சொல்லிருக்காங்க, அதனால் வேணாம், ஒரு உத்தாட்சம் கொடுங்க சார்.
ம். ம். ம்.
உத்தாட்சமா அப்படின்னா சார் போங்க சார். முடிஞ்ச படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாதம் நான் கழித்து அது Rajinikanth அப்படி போட்டு சைன் பண்ணிட்டு ஒரு கவர் வந்துருக்கு வீட்டில் கொடுத்தாங்களா உத்ராட்சம் இருந்தது.
<laughs> ம். ம். ம்.
ஐயா அடிக்கடி இமயமலை போறதுனால அங்கிருந்து ஒண்ணு வாங்கிட்டு வந்துட்டார் போல.
அந்த உத்தாட்சம் அதுதான் அதுதான் ரொம்ப நைன்டீன்லேருந்து போட்டுக்கிறேன். அது ஆமாம் சார், நைன்லேருந்து போட்டுக்கிறேன்.
இது ரஜினி சார் கொடுத்த ருத்ராட்சம். ம். ஸோ Padaiyappa படத்தை கழுத்திலே சுமந்துட்டே இருக்கீங்க போல என்னைய ஒரு பக்கம்.
இல்லை இல்லை, Padaiyappa படத்தோட இல்லை, அவர் ஒரு ஒரு ஞானிக்கையில் கிடைச்சது மாதிரி எனக்கு ஒரு இது.
ம்.
அதனால் இன்னும் அவர் அவர் இது இந்த இது பாருங்க Icon, எனக்கு கிடைச்ச ஒரு Icon இல்லையா உங்களுக்கு பாருங்க.
ஆமா.
அவர்
இப்போ நம்ம இன்டர்வியூங்கிறனால சொல்கிறோம். இன்டர்வியூலாம் நார்மலாக அந்த ருத்ராட்சம் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டால் அதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கும்ல.
வரலாறு இருக்கும் கண்டிப்பாக.
ஆ.
இந்த இடம் உங்களுக்கு சொல்கிறேன், இது அது கேஷாக எல்லா உத்தாட்சமும் கிடைக்கும். ஆனால் இந்த உத்தாட்சம் ஒரு கதை இருக்குல்ல, அதனால் எப்போவுமே கழுத்தில் இருக்குது அது.
ஆமாம் ஆமாம். நம்ம Superstar இப்போ தான் ஃபோனில் சொன்னார்.
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் நான் திரும்ப கேட்குறேன். அவர் சொன்னதை பார்த்துட்டு கமல் ஃபேன் வேற அப்படின்னோடனே என்னண்ணே தோணுச்சு உங்களுக்கு?
ஆக்சுவலாக வந்து முத்து படத்தில் வந்து அவர் இந்த விடுகதையா என் வாழ்க்கை படத்துக்காக நான் வந்து அவர் வந்து எடுத்து சீன் எடுத்து அடிக்க அடிச்சு அங்கே ஏன்னா நான் நான் ரவிக்குமார் தான் தெரியும், ரவிக்குமார் சார் பற்றி எல்லாம் தெரியும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் சொன்ன டைம் எடுப்பார். இங்கே ஃபைட் எடுக்கணும், அங்கே சாங் எடுப்பார்.
ம்.
இங்கே அடி நான் அடிச்சு அனுப்புவேன், அங்கே சாங் பாட்டு வருவார். இதுதான் அங்கே பொன்னம்பலம் அடிச்சுட்டு இருக்கும்போது அவர் பிளட், அவர் மூஞ்சிலாம் கண் கலங்கி அவர் பிளட் அந்த கை பையை அப்படி இப்படி வச்சுட்டு அப்படியே நம்ம துண்டு அடிச்சுட்டு அப்படியே பார்க்கும்போது நான் ஐயோ குழந்த மாதிரி அழுகுறாரியா.
துண்டு, ரெட் கலர் துண்டு.
சரி அப்படியே உட்காந்து சேரில் உட்காந்து யோசிச்சு அப்படியே இருந்தேன். அவர் அப்படின்னு ஃப்ரெண்ட் வந்து கனால் அப்படின்னார். ஆ அண்ணே அப்படின்னு, என்ன சார் நீங்கள் நல்லா நடிக்கிறீங்க சார் அப்படின்னு. இது ஒன்று அப்படின்னு என்ன என்ன அப்போ இதுவரை நான் நல்லா நடிக்கலையா கேட்ட உடனே டேரக்டரை கூப்பிட்டு உங்க என்னங்க உங்கள் மாஸ்டர் நல்லா நடிக்கிறேன்னு கேட்குறாரு.
<laughs> நடிக்கல. ஆ.
சொன்ன உடனே உடனே சிரிச்சுட்டு அவர் எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்களா சிரிக்கிறாங்களா, எனக்கு ஒரே டென்ஷன்.
<laughs>
அப்புறம் ஷூட்டிங் பேக்கப் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் பேசும்போது என்னங்க இந்த படத்தை எல்லாமே எப்படி பண்ணுறீங்க, உங்கள் மாஸ்டர் என்ன நல்லா நடிக்கணும்னு கேட்குறீங்க, நீங்கள் இப்படி கேட்குறீங்க, என்ன எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது அப்படின்னு தான் சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த படம் எனக்கு சிறந்த ஃபைட் மாஸ்டருக்கான அவார்டு வாங்க கிடச்சிது.
அவார்டு வாங்கி கொடுத்தது.
அது அப்போ நான் வழக்கமாக ஷூட்டிங் முடிச்சு லேட்டாக போயிட்டேன்.
ம்.
ப்ரோட்டோக்கால் வந்து கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் அந்த ஆன் டைம் இருக்கணும்ல, நான் ஒரு ஒன் ஹவர் லேட்டாக போயிட்டேன்.
ஆமா.
உடனே நான் பாம்பு பார்த்து பியரெல்லாம் விட்டு உள்ளே வந்து உட்கார வச்சு சீடெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டாங்க.
முடிச்சிட்டாங்க.
முடிச்சதுக்கப்புறம் என்னை ஓரமாக நிற்க வச்சுட்டாங்க, உட்கார வச்சுட்டாங்க. அந்த சே உள்ள ஸ்டேஜ் மேலே ஒரு ஓரம் விட்டுட்டாங்க.
ம்.
அவங்க மெசேஜ் போயிட்டாங்க, இல்லை இல்லை அந்த மீட்டிங் முடியும் போது அவர் கையில் கொடுத்துடலாம், சீட்டு கொடுத்துடலாம் சொல்லி ஒரு ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க.
ம், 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 ம்.
அப்போது நான் ஒரு டைம் சீட்டு கிடைக்குமா, சிஎம் கையில் வாங்கணும்ல, கலைஞர் கையில் வாங்கணும், சிஎம் கிடைக்குமா கிடைக்குமா டென்ஷன் உட்காந்துருக்கேன்.
ஆமாமா.
வேறு Superstar Rajinikanth பேசுவார்.
ம்.
ஆ அப்போது Rajinikanth கிடைப்பார் குபிசா சொன்னேன். இப்போ அப்படி எப்படி பேசினார். அவருக்கும் முதல் சிறந்த நடிகர் படம் தான் எனக்கு ஃபஸ்ட் லைஃப்பில் இவ்வளோ படம் நடித்து எனக்கு முதல் பெஸ்ட் Actor அவார்டு வந்து இந்த முத்து கிடச்சிருக்கு.
<laughs> ம்.
அந்த படத்தை ஒரு விஷயம் நடந்தது எனக்கு. நான் அந்த விடுகதையார் வாழ்க்கையில் அந்த விஷயத்தை அப்படியே சொல்கிறாரு. கனல்கள் நல்லா நடிக்கிறீங்க சொன்னார். இப்போ இந்த உண்மையில இந்த இவ்வளோ ஆச்சு இப்போ நடிச்சிருக்கேனா நடிச்சிருக்காரு.
அவர் முள்ளும் மலரும் காலத்துல இருந்து.
அப்போ இவ்வளோ நடிச்சிருக்கேனா? அப்போ நான் நான் இல்லாத மார்க்கெட்டாக, எனக்கு இல்லாத மார்க்கெட்டாக இவ்வளோ நான் டெய்லி நான் வாய்ப்பு கேட்டால் KanalKannan நடிக்கிறான்னு கேட்டார். ஆனால் இப்போ தெரியுதுங்க, உண்மையில நல்லா அடிச்சிருக்கும் போல் இருக்குது, அதான் சிறந்த அவார்டு கிடச்சிருக்கு சொன்னோடனே சொன்னோன்னே எல்லாம் கை தட்டா முடிஞ்சோடனே அடுத்தது அதான் ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே சூப்பர் ஸ்டாரே நல்லா நடிக்கணும்னு கேட்ட கனல் கண்ணனுக்கு சிறந்த ஸ்டண்ட் மாஸ்டருக்கான விருது அவார்டு கொடுத்து கூப்பிட்டாங்க.
ம்.
Special அப்பியரன்ஸில் வாங்கின இது கலந்து கேட்கல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ ஒரு பக்கம் தலைவர் படங்கள் பண்ணாலும், அதே நேரம் நிறைய இடங்கள்ல வந்து ரஜினி அவர்கள் கேட்பாராமே, கமல் படம் பண்ணீங்க, அதில் எதுவும் வித்தியாசமாக இருக்கா? அது மாதிரி அப்போல்லாம் கேட்பாருன்ற மாதிரி ரஜினி சார் கூட ஒர்க் பண்ண நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். உங்ககிட்ட அது மாதிரி எதுவும் கேட்டிருக்காரா?
இல்லை, என்கிட்ட நான் அதிகமாக அந்த காலகட்டத்தில் நான் கமல் சார் படம் பண்ணல. அந்த டைமில் நான் சிரஞ்சீவி சார் படம் பண்ணுவேன் மட்டும் பண்ணியிருக்கேன் தவிர மற்றபடி வந்து அவர் பர்சனல் வெளியே விஷயங்கள் அதிகமாக கேட்க மாட்டார்.
ம்.
யார் இந்த ஷூட் போயிட்டோம் அவர் எப்படி பண்ணுவார் ஸோ அது அப்படியே கேட்டிருப்பார் சார்.
ம்.
அவர் பயங்கரமான மைண்ட் உள்ளவர் சார். அவர் ஒரு டயலாக்கை பேசுறதுக்கு இந்த டயலாக்கை எப்படி பேசுறது மாடுலேட் பண்ணுறது கேட்கக்கூடிய கேரக்டர் it's serious sir.
ம்.
அவர்லாம் நம்ம ஜெயிக்க முடியாது சார். அவர் வந்து ரொம்ப மைண்டு பவர் ஜாஸ்தி சார். அவர் நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் எதுவுமே தெரியாத மாதிரி தான் இருப்பார், ஆனால் எல்லாமே அவருக்கு தெரியும். அதான் கிரேட் ரஜினி.
கிரேட் ரஜினி.
ஆமாம்
இப்போ ரீசெண்டாக அவருக்கு படம் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி எதுவும் வருத்தங்கள் இருக்கானே உங்களுக்கு?
சார், வருத்தங்கள் இருக்க கண்டிப்பாக. அவருடைய இப்போ பண்ணிதான் இருக்கார் எல்லா படமும். நான் லாஸ்ட்டாக ஜெயிலர் பார்த்தேன், அதுக்கப்புறம் அடுத்த படம் பார்க்க
ம். இல்லை, நீங்கள் பண்ண முடியல. ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு உரையாடல், உங்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்கிறத நான் பார்த்தேன் இப்போ.
ஆ அதுவா சார்,
அப்படிங்கிறப்ப நீங்கள் உங்களால் அவருக்கு ஒரு படம் பண்ண முடியல, ஒரு ஸ்டண்ட்டு.
அப்படி கிடையவே கிடையாது சார். நான் நினச்சா நாளைக்கு கூட போய் பார்க்கலாம். புரியுதா உங்களுக்கு சார்?
ஆ.
எதுக்கு அவங்க நம்ம நம்ம வேறு நம்ம எனக்கு வேறு வேறு வேலைகள் இருக்குது.
ம்.
கால காலத்தின் கட்டாயம் ரொம்ப எல்லாமே சேரலாம் சார், கண்டிப்பாக ஷுவர்லாம்.
சரி.
அந்த நம்பிக்கையில் நான் இருக்கேன். நான் நான் வந்து எனக்கு கே எஸ் ரவிக்குமார் சார் இருக்கார்ல, என்னை கூட நான் டெய்லி பேசிட்டு இருக்கிறேன்.
ம்.
சும்மா அவர் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணார், நான் இல்லை நானும் படம் பண்ணுறேன், இப்போ என்ன படம் பண்ணுறேன், நீ அவர் நடிப்பில் பிஸியாக இருக்கார்.
ம்.
என் நண்பர் தேனப்பன், என்னோட நண்பர் சேரன், எல்லார்ட்டும் பேசிட்டா இருக்கேன். அப்படி என்ன இருக்குன்னு. ஸோ நம்ம வேலை என் வேலை பக்கம் ஒரு சில வேலை இருக்குது, அது பிஸியாக தான் இருக்கும். ப பழைய மாதிரி சேர்ந்து வேலை செய்ய முடியலனும் அங்கங்கே வேலை செஞ்சுருக்கோம், ஆனால் பிஸியாக இருக்கிறோம். ஆமாம்,
More than five hundred films. அதுக்கப்புறமா வாங்காத விருதுகள் கிடையாது. இப்போ பேர் கேள்விப்படாத ஊர்கள் கிடையாது, நடிக்காத நடிகர்கள் கிடையாது, உடையாத கண்ணாடிகள் கிடையாது. இவ்வளோ ட்ராவல் பண்ணி வந்ததுக்கப்புறமா இன்னும் Padaiyappa பேசுதுன்றப்போ உங்களுக்கு இதை விட இந்த படம் நல்லா பண்ணியிருக்கிறடா, அதை பேசாமல் Padaiyappa பேசுறீங்கடான்னு ஏதாவது ஒன்று இருக்கானே?
அது கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கேள்வி இருக்குது. நிறைய படங்கள் இருக்குது எனக்கு. ஏன்னா அதுதான் Mass ஹீரோஸுடைய படம் பண்ணணுன்றது, வெளியே தெரின்றது.
வெளில தெரியும் அப்படின்னு. ஆ.
அதான் Mass சொல்லுவாங்கள்ல, பர் கமர்ஷியல் ஒரு மெகா Star, அதாவது பக்கா ஒரு பெரிய Superstar பக்கா Mass, அதான் Superstar.
ஆமாம், பக்கா Mass. ம்.
அவர் படம் பண்ணும்போது எந்த Icon எங்கேயாவது ஒரு ரிலீஸ் ஆகி போயிட்டுருக்கு. அது பேசும்போது பார்த்தீங்களா,
ஆமாம்,
நான் பொய்யை சொல்லலையே, உண்மையை தானே சொன்னேன் அப்படின்னாரு.
சொன்னேன் அப்படின்னு.
அதுவே பெரிய விஷயம் தானே. என்ன சொல்கிறீங்க?
ஆமாம். ஸோ உங்களுக்கு மனசில் அது மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு படங்கள் இருக்கானே, நான் நல்லா பண்ணி இந்த படம் வெளியில் பேசப்படலை அப்படின்னு?
அது படங்கள் சொல்ல விரும்பலை.
ஆ.
ஏன்னா அது அந்த Director போய் மனசு வருத்தப்படிப்பாங்க. ஏன்னா சின்ன படம் கூட ஒன்று பெரும்பாலும் நான் பண்ண ஒரு படம், அது கூட சரியாக போகல.
ம். ம்.
அப்புறம் அந்த Director சொல்ல சார், இவ்வளோ கஷ்டப்பட்ட உழைப்பு கொஞ்சம் சீன் கரெக்ட் பண்ணால் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம்.
அது அது ஒன்றும் சொல்ல முடியாது, தலையெழுத்து தான் சொல்லிட்டு போக முடியும். பட் நம்ம அடுத்த படத்தை போராடுவோமே, சினிமான்றதே போராட்டம் தானே.
போராட்டம் தான்.
அது ஹீரோவும் இருந்தாலும் சரி, ஒரு யாருமே இருந்தா எல்லாருமே யார் இருந்தாலும் போராட்டம் தானே, போராடுவோன்னு இருக்கிறேன் நான்.
நான் வர்றப்போ ஒரு Facebookல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் KanalKannan மாஸ்டர் பற்றி ஒரு வாய்ஸ் ஓவர். அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. பெக்யூலராக நான் பார்த்த விஷயம் என்னென்னா, அந்த காலத்திலேயே அவர் வந்து டெக்னிக்கலோட அடாப்ட் ஆகி போகக்கூடிய ஒரு ஸ்டன் மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. சொல்லப்போனால் சிவாஜியில் வந்து அந்த கண்ணாடி ஃபைட்டாக இருக்கட்டும், முதல்
இல்லை இல்லை எதுக்குன்னா நான் ஒன்றும் இல்லை, முதல் சிவாஜி வந்து முதல்வன் அவர் பண்ணல.
முதல் ஒன்லேருந்து சொல்லுங்கள்.
நான் முதல்வரில் வந்து நாங்கள் வந்து ஹிந்திக்கு பண்ணும்போது ஒரு மூணு நாள் இப்போ டைம் லெஸ் கேமரா இருக்கும், அது இல்லை இப்போ கிடையாது.
ம்.
அப்போ முப்பத்தாறு கேமரா வச்சு எடுத்தோம், Film கேமரா வச்சு ஷூட் பண்ணி ஒரு ஜம்மு நேரமும் ஒருத்தர் கரண்டி அடிக்கணும்.
ஓகே. ஓகே. ம்.
அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடு, ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து இந்த வில்லன் ப அது வில்லன் படம் பார்த்து இந்த ரேம்ப்னு ஒரு சிஸ்டம் வந்து சட்டு அடிப்பாங்க வில்லன் கிளைம்.
ம். ம்.
அதான் ஃபஸ்ட் டைம் இண்டஸ்ட்ரியே பேசப்பட்டுச்சு.
ஓகே.
இது என்ன இப்படி ரேம்ப், அதனால் டைம் பர்ஃபெக்டாக ரேம்ப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அன்னைக்கு காசு, அதோட காஸ்ட் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சிஜி பில்லு.
அப்பவே. ம்.
ஆமாம். அப்போ ரவிக்குமார் சார் கேட்டு, இது நல்லா இருக்குது, இது எவ்வளோ சிஜி? ஒன் லேக் இருபது. அப்போ கணவன் சம்பளத்தை பிடிச்சி போச்சு, ஏன்னா அவனுக்கு தானே பேராக போகுது.
<laughs> ஆ.
ஸோ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் அட்வான்ஸாக யோசிப்பேன். இப்போ எல்லாத்துலேயுமே ஃப்யூச்சர் பிளான் பண்ண எல்லாமே பண்ணிகிட்ருப்பேன். அதனால தான்.
தலைவர் அந்த வீடியோவில் இன்னொன்று சொல்லியிருப்பாரு, Padaiyappa டூ பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் பேசிகிட்டு இருக்காரு. அது எப்படி முடியுன்றது, அது கதை ஒரு படம் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட்ன்றது சாதாரண விஷயம் இல்லைல்ல.
கிடையாது.
அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு கதை கதையை மனம் சீன்கள் அது டைம் எடுக்கும். இப்போ தானே கதை முதல் புக் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கு இல்லையா, கண்டிப்பாக நடக்கும்.
ஒருவேளை இஃப் ஒருவேளை நடந்தா அதில் KanalKannan ஆ.
கண்டிப்பாக இருக்கு, இல்லாமல் இருக்க மாட்டேன் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா இந்த ஐக்கானுக்கு வந்ததுக்கப்புறம் அது இல்லாமல் இருப்பேன் நான், கண்டிப்பாக இருப்பேன் நான்.
Padaiyappa வில் நீங்கள் பண்ணுறப்ப, ஏன்னா ஒரு ஒரு ஸ்டன் கொரியோகிராஃபருக்கோ ஒரு ஸ்டன் டைரக்டருக்கோ மறக்க ஆக்சிடென்டல் மூமெண்ட்ஸ் ஒன்று இருக்கும், அந்த விபத்து நடக்கிறது அப்படின்னு. Padaiyappa படத்தில் நடந்த ஏதாவது ஒரு விபத்தை?
இதுவரை எதுவுமே நடக்கலைங்க.
ரொம்ப நல்ல விஷயம்.
ரொம்ப நல்ல விஷயம். நம்ம படத்தில் வந்து ஆல்மோஸ்ட் நடக்கலை.
ம்.
அதாவது Padaiyappa ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு மலரும் நினைவு தான். ஏன்னா அந்த பேட் பேட் ஃபைட் ஆகட்டும், சேஸ் ஆகட்டும், அந்த சேஸுக்குள்ளே கார் வெடிச்சு மேலே போகும்போது கீழே ஒரு கார் வரும், அதெல்லாம் ஆமாம் ஆமாம் அதெல்லாம் அது அது வந்து கிராஃபிக்ஸ் சொல்லுவாங்க.
ஆமாம் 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 ஆமாண்ணே. ஐயோ நல்ல பிரேம்ண்ணே இது.
அந்த காலத்து கிராஃபிக்ஸ் இல்லை, லைவாக ஓட்டினது.
ம். ம். ரியல் லைவ் அது.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அது அதாவது ஒரு ஓட்டுநர் ஓட்டுநர் ஸ்டண்ட் நடிகர் குட்டி ஞானப்பிரகாஷ் அவர் முதல்ல வரும்போது நின்றுட்டார், பயந்துட்டார்.
ம் ம். ம்.
இவர் பஞ்ச், இவர் அடி சுவிட்ச் ஆன் பண்ண அந்த வண்டி போகும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த டைமிங் சுவிட்ச் பண்ணுறது தான் தெரியும்.
புரியுது புரியுது.
முதல்ல ஒரு பயத்தை வந்து நின்றுட்டார்.
ம்.
நின்னோடனே அவர் சத்தம் போடுற, அவர் ஹிந்திக்காரன், எனக்கு Tamil தெரியாது, ஜா கே பண்ணி கத்துறான், எங்களுக்கும் தெரியல.
ம். <laughs> ஆ.
அது மாதிரி நீ இடிச்சாலும் பண்ண போட அப்படின்னா ரிம்னு மேலே போச்சு வண்டி அப்படி போயிட்டார்.
<laughs> போட அந்த கேப்பில் போயிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட்னு ஒன்று சொல்லுவாங்களே, அந்த ஒரு ஸ்டண்ட்டை மிஸ் பண்ணா
அவ்வளோ ஆமாம், அவ்வளோ பெரிய சேஸே நான் ஃபோ ஃபைவ் டேஸ் தான் சார்.
ஆ.
பெரிய சேஸ், மேஜர் சேஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா Five days தான்.
அதாவது கே எஸ் ரவிக்குமார் சார் வந்து ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர்ஸ் Director சொல்கிற மாதிரி நீங்கள் கனல் கண்ணனும் ப்ரொடியூசர்ஸோட ஸ்டண்ட் Director தான் போல அப்போ.
ஆமாம் சார், அப்படி தான் சார். இன்னைக்கு தான் சார் நிறைய ஆப்ஷன் ஒரு டிஜிட்டல் வந்தோட எடுத்து வச்சுக்கலாம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படி அப்படி கான்செப்ட் வந்ததுனால அதுதான் ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஏறிட்டு போகுது.
ம். ம். ம்.
இன்றைக்கி டிஜிட்டல் வந்தது தான் வந்து அப்படியே போச்சு. ஒவ்வொரு மூணு ஆப்ஷன் யோசிக்கிறாங்க ஒரு விஷயம், அதுதான் அப்போ
இந்த சிஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் அட்வான்ஸாக இப்போ வந்திருக்கு. சிஜியாக இருக்கட்டும், ஏஐ இருக்கட்டும், இது மூலமாக வந்து ஃபைட்ஸை மேக் பண்ணுறது இல்லைனா ஃபைட்ஸை காட்டுறதுன்னு இருக்குல்லண்ணே, அது யூ நம்ம யூனியனுக்கும் அதில் வேலை பார்க்கக்கூடிய ஆட்களுக்கும் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? அதாவது சிஜி வர்றதுனால இங்கே ஆக்சிடென்ட் விபத்து எதுவும் வர தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நல்லதாக எடுக்கிறீங்களா? இது வர்றதுனால இவ்வளோ பேருக்கு வேலை போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அது
இல்லை, ஏஐ வந்தால் கூட உணர்வு உணர்வுபூர்வமான அந்த உணர்வுகள் அந்த ஃபேஸில் வருமா கொஞ்சம் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது.
ம்.
ஏன்னா இப்படி தான் முதல்ல சிஜி வரும்போது என்ன இருந்தாலும் லைவாக இருக்கான்னு சொன்னாங்க.
ஆமாம்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் வணக்கம் தமிழகம்னு ஒரு ஒரு ப்ரோக்ராம் நடந்தது சன் டிவியில், ரொம்ப ஃபேமஸ்.
சன் டிவியில் காலையில்.
ஆமாம், அதில் நான் பேசியிருக்கேன் அந்த சன் டிவியில்.
ஆமாம். ம்.
வருங்காலத்தில் வந்து இமயமலை இமயமலையில் ஒரு இமயமலையிலேருந்து ஃபால்ஸ் வந்துட்டுருக்கோம்.
ம்.
இந்த பக்கம் மிகப்பெரிய ஒரு இமயமலை சாரில் அங்கேருந்து Hero வந்து ஜம்ப் பண்ணி அந்த சாரில் குதிப்பான்.
ம்.
அந்த பக்கத்தில் ஒரு பெரிய மவுண்ட் ஒரு கயிறு தொங்கி அதை பிடிச்சி தொங்கிட்டு போவான். அப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு. ஸோ அது போய் நடக்குது இல்லை.
ஆமாம்.
அப்போ நான் சொல்ல நைன்டி நைனில் சொன்னேன். ஸோ அதான் அந்த ஆமாம் ஆமாம் அந்த பரிணாமன்றது வந்து மிகப்பெரிய பரிணாமம்.
அன்றே கணித்தார் கனல் கண்ணன். ம்.
ஒரே இடத்துல இங்கே ஒரு பேலஸ், இங்கே ஒரு கோயில், நடுவில் பனி மலை சர்க்கல், இதெல்லாம் ஒரே இடத்துல காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலங்கள் வரும்னு சொல்கிறது கரெக்டாகி போச்சுல உங்களுக்கு.
ம். இன்னைக்கு படங்கள்ல வந்துகிட்டு இருக்குன்னு தமிழில் தாண்டி நிறையா ப மொழிகள் வந்துட்டு இருக்கு.
ஆ எல்லாம் ஆமாம், நிறைய வந்துருக்கு.
இப்போ இந்த பேன் இண்டியா ஃபிலிமில் லாங்குவேஜஸ் தான்காக ஒன்று பேசுவாங்க. என்னென்னா ஒரு டைமில் வந்து தெலுங்கு படம்னாலே வந்து ஒரு கையில் நிப்பாட்டினா ட்ரெயின் நின்றோம், ஓவர் பில்டப்டான ஃபைட் சீக்வன்சஸாக இருக்கும், மரத்தை டக்குன்னு பிடிச்சி கீழே இழுத்து உடச்சிருவாங்க அப்படின்னு. ஆனால் தமிழில் வந்து ரியாலிட்டி பேஸில் தான் வந்து படங்கள் இருக்கும்ல. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ண வரைக்கும் எதுல ஓவர் டூப்டான இண்டஸ்ட்ரி?
இல்லை, ரியாலிட்டி பேசுன்னு சொல்கிறது ரொம்ப ரியாலிட்டி பேசுறது மலையாளம் தான்.
மலையாளம்.
அவங்களே கமர்ஷியல் வந்துட்டாங்க இப்போ.
ஆமாண்ணே, அது சொல்லுங்க.
ஸோ இப்போ படங்களுக்கு கமர்ஷியல் ரொம்ப தேவைப்படுது.
ம்.
இந்த ஒரு கேர் நிப்பாட்டுறது பாலகிருஷ்ணன் சார் தான் பண்ணுறாரு. பட் பாலகிருஷ்ணன் அப்படி பண்ணால் ரசிப்பாங்க.
ஆமாம்.
எப்படி ஒரு மலையாளத்தை பீரியட்ல எல்லாம் மம்முட்டி மம்முட்டி சார் அந்த எல்லா மற்ற ஹீரோக்கள் எல்லாமே ரியலாக ஃபைட் பண்ணுவாங்க. ஆனால் சுரேஷ் சுரேஷ் கோபி கண் எடுத்தால் தான் அவர் கை தட்டுவாங்க.
ஆமாம்.
அவர் திரும்பி டாப் நடிச்சு கண்ணை தட்டி சொல்கிறது தான் மற்ற மற்ற ஆக்டர்ஸ் யார் வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ ஒரு ஹீரோக்கள் ஒரு Icon. அதே மாதிரி இந்த ட்ரெயின் நிப்பாட்டுறது எல்லாமே நம்ம பாலகிருஷ்ணன் சாரோட ஒரு Icon, அவ்வளோதான்.
ம். இங்கே தமிழில் கமல் சாரோட நிறையா படங்களில் சொல்லுவாங்க, ஸ்டண்ட்டில் கூட கமல் சாரோட இன்வால்வ்மெண்ட்டும் அவரோட டெக்னிக்கல்ஸும் நிறையா இருக்கும் அப்படின்னு. KanalKannan ஐயா பார்த்து கமல் சார்கிட்ட ஸ்டண்ட்டில் கற்றுக்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? ஏன்னா அவர் அட்வான்ஸ்டு மேன் நிறைய பேர் சொல்கிறாங்க.
Sir really is a great to advance man. ரெண்டாவது வந்து மிக மிக தலை சிறந்த நடிகர். அது பார்க்க நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நான் தசாவதாரம் அவர் நிறைய விஷயம் வந்து ஒரு கேரக்டர் எப்படி அந்த தெலுங்கு கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நான்லாம் ஆடி போயிட்டேன்.
ம்.
அவர் வந்து அந்த கேரக்டர் போட்டு நான் அந்த செட்டப் பண்ணிட்டு இருக்கும்போது பின்ன என்னை இடிச்சிட்டு போகிறார் அவர். எவன்டா இடிச்சிட்டு போகிறதுன்னு பார்த்தேன்.
ஆ.
மறுபடியும் போயிட்டு மறுபடியும் ஆப்போசிட் வேறு பாக்கி எல்லாமே டிஃபரெண்ட்ல இடிச்சிட்டு போகிறார். டேய் இவன் ரொம்ப வெள்ளை ரொம்ப டீசெண்டாக இருக்கான், எவன்டா உள்ளே ஒன்றும் அட்ரஸ் தெரியாமல் இருந்தான், இவன் யாருன்னு கேளுங்கடா அப்படின்னு.
ஆ.
அவங்க எல்லாருமே நம்ம நம்ம ஸ்டண்டெல்லாம் போய் ஹலோ நீங்கள்
யாரு? கமல் சார் கிட்ட.
அவர் பார்த்து இப்போ அவர் சொல்கிறார் பசங்கிட்ட, ஏய் நான் கமல் சொல்லிடாதேன்ட்டு.
ஆ. ஆ. சொல்லு.
அடுத்த ரியாக்ஷன் என்ன வருது பார்த்தோன்னே இவனுங்க நான் ஸ்டாப் லாக்கில் ஃபைட் ஸ்டன் என்னோட அசிஸ்டன்ஸ் யாருமே காணோம் காணோம் எங்கடா இருந்தாலும் இவன் மாட்டிட்டு உடனே ரவி மாஸ்டர் சிரிச்சிட்டாரு.
ஆமா. ம். ம்.
சிரிச்சு கமல் ஐயோ சார் சார்
ஆனா நக்கல் புடிச்ச ஆளா இருப்பீங்க போல என்ன நீங்க.
இல்லை அவெல்லாம் அந்த சீன் எடுக்கும் போதெல்லாம் நாயுடு அப்படின்னு
ஆ. பல்ராம் நாயுடு கெட்டப்ல இருக்கும்போதா? ஆகா!
சிரிச்சு சிரிச்சு நல்ல டைம் நான் சிரிச்சிருவேன்.
ம்.
சிரிச்சு கட் ஒன் மாதிரி இருக்கும். கிரேட் பர்சன். நல்ல தொழிலாளி வந்து நமக்கு கண்டிப்பாக வேணும்.
வேணும். அதாவது என் நண்பர்கள் சில பேர் வந்து இந்த ஸ்டண்ட்ல கோரியோகிராஃபர்ஸாக ஒர்க் பண்றாங்க. அவங்கள்ட்ட கேட்ட வரையும் ஒரு ஒரு ஆட்களை பத்தி ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. கனல் அப்போ உங்களை பத்தி பேசல, நாங்க வேற ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கப்ப திட்டு வாங்குறத பத்தி பேசிட்டு இருக்கப்ப சொன்னா, KanalKannan சாரோட செட்டில் இருந்திருக்கியா, ஸ்ட்ரிக்ட்னா தலைவன் தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அது நானாக இருந்தாலும் சரி, ஹீரோவாக இருந்தாலும் சரி, Director இருந்தாலும் டேரக்டர்லாம் பக்கத்தில் வரவே விடும், நீங்கள் எதுக்கு வரீங்க, இது என்னோட வேலை, நீங்கள் போங்கன்றவாரு. அப்படி தானே KanalKannan?
ஆமாம், அந்த என்ன சொல்கிறது, ஸோ எப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை பர்ஃபெக்ட் வரலைன்னா அது ஏன் வரலன்னு போராடுறது தான்.
வெறி வந்துடும்.
அந்த வந்து அதை முடிச்சு அப்படி சாங்கில் ஒரு காஃபி சாப்பிட்டா நீ வந்ததுடா இன்னைக்கு இன்னைக்கு நான் தூங்கி முழிச்சோடைய விஷயம் எனக்கு நல்லபடியாக நடந்திருக்காரு வேணும்.
ம். நல்லா இருக்கு.
அப்போ தான் அந்த அந்த உணர்வு இருந்தால் தான் Cinema ஜெயிக்க முடியும் தெரியுமா? இல்லை ரொம்ப ரொம்ப கஷ்டம்
எந்த ஒரு படம் ரொம்ப உச்சக்கட்ட உக்கிர வெறியில பண்ணீங்க?
சார். என்னோடய படம் எல்லாமே பெரிய படம்,
ம்.
பயங்கர டென்ஷனான படங்கள் தான். அதாவது உச்சக்கட்ட வெறியோட படங்கள் தான் எல்லாமே. அதனால் எனக்கு எந்த படம் மேல் பார்வைகள் கிடையவே கிடையாது. வேறு பெரிய படங்கள் தான் என்கிட்ட வரவும் செய்யும்.
ம்.
அதான் அதனால் எனக்கு என்னுடைய அதான் என்னுடைய படங்கள் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வெற்றி அடைய காரணமாக தான். வெற்றி படங்கள் நான் இருக்கிற காரணம் தான். ஆமாம்
எனக்கு பர்சனலாக பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்வன் படத்தில் வர அந்த சேத்துல விழுந்து எந்திரிச்சு வருவார்ல, அது ரொம்ப பிடிச்ச ஒரு இது.
ஆமாம் ஆமாம். அது
இதெல்லாம் நீங்கள் யோசிக்கக்கூடிய ஃபைட்ஸா?
இல்லை, அது கதையாகவே ஒரு கதையாகவே ஒரு பால் அபிஷேகம் பண்ணி அவன் குளிக்க சேத்துல விடுவான், நெருப்பு கொட்டுவான், கதையாகவே ஆடுறா இருந்தது.
ம்.
அது நல்லா டெவலப் பண்ணுறது. ஒரு ப சேத்துக்குள்ள உளுந்தோடு கான்செப்டாக வச்சுருப்போம்.
ஓகே, ஓகே.
இவங்கெல்லாம் குத்தி குத்தி தேடும்போது ஒரு ஒரு பபுள் வரும்ல, அந்த பபுள் வந்து நான் சொல்றேன் சார், ஒரு பபுள் வந்துச்சுன்னா பழக்கம் வந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ஒருத்தன் உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓ நல்லா இருக்கு.
ஆமாம், ஆமாம். மூச்சு விட்ற மாதிரி. ம். அந்த இன்டென்ஸு.
ஆமாம், அதே மாதிரி சில சில பாலிசி வேலைகள் நம்ம பண்ணோம், அவ்வளோதான்.
ஓகே. கடைசி அந்த நேர்காணலோட கடைசி, ஏன்னா நீங்கள் ஷார்ட் டைம் தான் சொன்னீங்க, நானே எனக்கு தெரியும் உங்களோட நிறைய நேரத்தை எடுத்துட்டேன் அப்படின்னு. இத்தனை வருடங்களாகி Padaiyappa படம் பேசப்படுது, இன்னும் பல படங்கள் பேசப்படும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைய பேசக்கூடிய படங்கள் என் வெற்றி என்னுடைய லிஸ்ட்டில் நிறைய இருக்குது.
ம்.
என்ன ரீ ரிலீஸில் நிறைய பேர் இன்னும் மறுபடியும் என்ன பேசப்படுவோம், கண்டிப்பாக பேசப்படுவோம்.
உங்களோட மனசுலேருந்து இந்த படம், இது சாரி, உங்களோட மனசுலேருந்து இந்த படம் வந்தால் நான் இன்னும் சந்தோஷப்படுவேன் அப்படி. ஏன்னா நான் நிறைய கேள்வி உங்கள்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன், இது சார்ந்து நீங்கள் ஒரு படம் சொல்ல மாட்டீங்க. உங்களோட மனசுலேருந்து ஒரு படம் வந்தால் எது நீங்கள் சொல்லுவீங்க?
அப்படி கிடையாது எனக்கு. இப்போது என்னுடைய மெட்டீரியல் நிறைய படங்கள் ஹிட்டான படங்கள் இருக்குது. சரத்குமார் சார் படம் நிறைய இருக்குது. நாட்டாமை எல்லாம் அந்த நாட்டாமை ஸ்கிரிப்டை யாராலும் ஜாடிக்க ஜெயிக்க முடியாத ஒரு படம்.
ஆமா. ம்.
அதே மாதிரி அர்ஜுன் சார் படங்களும் நிறைய இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சூர்யா சார் படம் கஜினி எல்லாம் ரீரிலீஸ் வரதான் போகுது பாருங்களேன். கஜினி ஆமாம், அதுவும் வரதான் போகுது.
கஜினி பயங்கரமான படங்க.
அப்புறம் சண்டை கோழி ரீரிலீஸ் கண்டிப்பாக வரதான் போகுது.
சண்டைக்கோழி. எங்க அப்பாலாம் பெரிய ஃபேன் அந்த படத்துக்கு.
ஆமாம், ஸோ இந்த படங்கள்லாம் அந்த படம்லாம் கண்டிப்பாக வரும்போது கண்டிப்பாக நான் பேசப்படுவேன் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆமாம்
அதாவது தலைவர் சீக்கிரமே முத்து படத்துக்கும் பேசணும்.
ஆமாம், அதே மாதிரி சிம்பு படம் சிலம்பாட்டமாக பார்த்தம்போது.
ஆ. சிலம்பாட்டம்லாம் Mass உங்களோட டயலாக் அங்க தானே வரும், திரும்ப ரீ என்ட்ரில பேசுவாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
நல்ல ஒரு விஷயமா இருக்கும்னு நெனைக்கிறேன். கண்டிப்பா ரீ ரிலீஸ்ல, அதாவது நம்ம ரிலீஸ் ஆகி போடுறத பேச போறத ரீ ரிலீஸ்ல அதிகமா பேச போறோங்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு ஜாம்பவான் கிட்ட, இப்படி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு டீச்சர் கிட்ட Interview பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒண்ணு. ரொம்ப நன்றி. உங்களோட பணிகள தொடர்ந்து செய்யுங்க.
நன்றி டாமினிக். MalaiMurasu நேயர்களுக்கும் இந்த மாலை வேளை சந்தித்ததில் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் அடிக்கடி சந்திப்போம். நன்றி.